இது உங்க ஹார்ட்டை சூறையாட போற heart shape cake making video தான். எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு இல்லையா? ஸோ ஃபுட் கலர் எவ்வளவு ஜாஸ்தியா சேர்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்கமான கெமிக்கல் சேர்த்திருப்பாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்க பாருங்க. இது பார்த்தா நமக்கு வந்து சாப்பிட தோணுமா, இல்லை வந்து பிள்ளைங்களுக்கு தான் வாங்கி கொடுக்க தோணுமா? ஸோ அதில் ஒரு ரோஜா பூ வேற நல்ல ஸ்டைலாக செய்கிறாரு. செய்துட்டு அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறாரு, கலர் ஸ்ப்ரே. இதில் வேற மேலே நல்ல ஒரு கோட்டிங் எல்லாம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி கலரால அட்ராக்ட் பண்ணப்பட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய கேக்குனால தான் குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கேன்சர், அது மட்டும் இல்லாம ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய்கள் இது எல்லாமே வரும். ஸோ குழந்தைங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரொம்ப அட்ராக்டிவான கேக்கா இருந்தாலும் சரி, ஃபுட்டா இருந்தாலும் சரி, வாங்கி கொடுக்காதீங்க. ஃபுட் கலர் சேர்க்கறதுக்குன்னு சொல்லி ஒரு லிமிட் வந்து அரசாங்கமே கொடுத்துருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் கலர் தான். பாத்தீங்கன்னா கலர் மட்டும் இல்ல, டேஸ்ட்டுக்காக இன்னும் எக்கச்சக்கமான கெமிக்கல், அது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு தேவையில்லாத சில சம்பவங்களையும் இதுல சேர்க்கிறாங்க.